நம்ம சொந்தக்காரங்க கிட்ட இருந்து நாம ஒரு பாடம் கத்திருக்கோம். உன்னால நாங்க நல்லா இருக்கணும், உங்களை விட நாங்க நல்லா இருந்துடக்கூடாதுன்னு. இதுக்கு காரணம் என்ன? எல்லாம் பணம் தாங்க. அட ஆமாங்க, அந்த பணத்தை எப்படி சம்பாதிக்குது, எப்படி பணக்காரனாகி அவங்கள ஜெயிக்குதுன்னு இந்த video-ல பார்க்கலாம். நீ ஏழையா பிறந்ததுக்கு தப்பு இல்ல, ஆனா ஏழையா சாகிறதுக்கு நீ தான் முழு பொறுப்பு. உண்மைய சொல்லட்டுமா? இந்த உலகம் உன் நல்ல மனசை மதிக்காது. உன் கஷ்டமும் உன் கண்ணீரும் யாருக்கும் தேவையில்லை. ஆனா ஒரு விஷயம் மட்டும் உலகம் பயப்படும்: பணம். பணம் இல்லைன்னா நீ நல்லவனா இருந்தாலும் நீ அவசியம் இல்லாதவன். இது நான் சொன்னதில்ல, Chanakya சொன்ன உண்மை. இந்த வீடியோவை உனக்கு பிடிக்காம இருக்கலாம், ஆனா உன் வாழ்க்கைக்கு இது தேவை. இன்னைக்கு நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறியா? Respect adjust, dream adjust, self respect adjust. அதுக்கெல்லாம் ஒரே காரணம் தான், பணம் இல்லை. பணம் இல்லாத மனிதனுக்கு இந்த உலகத்துல வாய் மட்டும் இருக்கும், ஆனா உனக்கு வேல்யூ இருக்காது. இந்த உலகம் உன்னை மதிக்கணும்னா உன் கேரக்டர் மட்டும் போதாது, உன் கேபசிட்டியும் தெரிஞ்சிருக்கணும். Chanakya சொல்றாரு, பசி, பயம், அவமானம் இந்த மூன்றும் மனுஷனை உடைக்கிறது. இதுல அவமானம் அதிகமா வர்றது எப்ப தெரியுமா? பணம் இல்லாத போது. இப்போ நான் கேட்கிறேன், நீ உண்மையிலே பணக்காரனாக விரும்புறியா? இல்ல இந்த சமூகத்துக்கு பயனில்லாத நல்லவனா வாழப் போறியா? அப்படின்னா Chanakya சொன்ன பண யோசனை பத்தி இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னால இந்த சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த பதினைந்து நிமிஷம் உன் வாழ்க்கையை மாற்றும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. விதி ஒன்று, பணக்காரன் ஆகணும்னா முதல்ல மனசு பணக்காரன் ஆகணும். உண்மையை சொல்லட்டுமா? நீ இப்ப ஏழையா இருக்கிறதுக்கு உன் குடும்பம் காரணம் இல்ல, உன் சூழ்நிலையும் காரணம் இல்ல, உன் மனசுதான் காரணம். ஏன்னா பணம் வெளியில இல்லைன்னா பரவாயில்ல, ஆனா மனசுல இல்லைன்னா வாழ்க்கை அங்கேயே முடிஞ்சுது. Chanakya சொல்றாரு, ஒரு மனிதனின் உயரம் அவனுடைய உடம்புல இல்ல, அவனுடைய சிந்தனையில தான் இருக்கு. ஏழை மனசு எப்பவும் பாதுகாப்பு தேடும். ரிஸ்க் எடுக்க வேண்டாம், ஃபெயில் ஆகக்கூடாது, இந்த சொசைட்டி என்ன சொல்லும். இந்த மூணு பயமும் பணத்தை ஒன்னிட்டு இருந்து தள்ளி வைக்கும். பணக்காரன் மனசு எப்படி யோசிக்கும் தெரியுமா? ஃபெயில் ஆனா கத்துக்குவேன், காம்ஃபர்ட் ஜோன்ல சாவேன், அப்போர்ட்யூனிட்டி வந்தா யூஸ் பண்ணிப்பேன். பணம் பயப்படுறவனுக்கு வராது, துணிச்சலான மனசுக்குத்தான் வரும். மிடில் கிளாஸ் மென்டாலிட்டி உன்னை பாதுகாக்கும், ஆனா பணக்காரன் ஆக்காது. சேஃப் ஜாப் போதும், சேலரி வந்தா சந்தோஷம், லோன்ல வாழ்க்கை. இது பாதுகாப்பு இல்ல, இது மெதுவ போற சிறை. Chanakya சொல்றாரு, பயம் கொண்ட மனுஷன் தோல்வி அடையாத போதும் கூட ஏற்கனவே தோற்றவன் தான். நீ இன்னும் தொடங்கல, ஆனா உன் பயம் உன்னை ஏற்கனவே ஏழையா ஆக்கிடுச்சு. பணக்காரன் ஆகணும்னா இந்த மூணு விஷயம் மனசுல எழுதிக்கோ. ஒன்னு, சௌகரியத்துல வாழ்றவன் சமாதியில தான் முடிவான். ரெண்டு, பயப்படுறவன் பணத்தை தொட மாட்டான். மூணு, நீ எடுக்கிற முடிவு தான் உன் வாழ்க்கை. உன் வாழ்க்கை மாறணும்னா முதல்ல உன் யோசனை மாறணும். Chanakya சொல்றாரு, தன்னோட காரியத்துக்கு பிறரை குறை சொல்லும் மனுஷன் எப்போதும் அடிமை. அது எப்படி நினைக்கணும்னா, இன்னைக்கு முதல் லக்கை குறை சொல்லாதே, கவர்மெண்ட்டை குறை சொல்லாதே, ஃபேமிலியை குறை சொல்லாதே, ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கோ. அதுதான் பணத்தின் முதல் கதவு. நினைச்சுக்கோ, பணம் மூளைக்கு வரும், கண்ணீருக்கு வராது. அதனால பணக்காரன் ஆகிறதுக்கு முதல்ல உன் மனசை பணக்காரன் ஆக்கு. விதி ரெண்டு, எல்லாரையும் நம்பாதே. இந்த உலகத்துல உன்னை அதிகமா ஏமாத்துறது எதிரிகள் இல்ல, உன் நம்பிக்கை தான். நீ நல்லவனா இருக்கலாம், ஆனா இந்த உலகத்துக்கு நல்லது இல்ல. Chanakya சொல்றாரு, அக்னி, அரசன், பாம்பு இந்த மூன்றையும் எப்போதும் கவனமா அணுகணும். அதுல மனுஷனையும் சேர்த்தாரு. எல்லாரையும் நம்பாதே. நம்பிக்கை ஆயுதம் மாதிரி. நீ அதிகமா ஏமாறுற இடம் எது தெரியுமா? உன் சர்க்கிள். அதாவது உன்னை சுத்தி இருக்கிறவங்க தான். அவங்களோட வார்த்தைகள் என்னன்னா, இது ரிஸ்கி பரோ, இது நமக்கு செட் ஆகாது, லேட்டா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவங்க உன்னை வெறுக்கல, ஆனா அவங்க பயமுறுத்துற சொல் தான் உன்னை இழுத்து கீழே தள்ளுது. Chanakya எச்சரிக்கிறாரு, உன் பலவீனத்தையும் உன் திட்டத்தையும் எல்லோரிடமும் காட்டாதே. உன் பணத்திட்டம் யாருக்கும் தேவையில்லை. உன் கனவு எல்லாருக்கும் புரியாது. அதனால சைலண்டா பில்ட் பண்ணு, லவுட்டா சக்சீட் ஆகு. நல்லவன் ஆகிறதுக்கும் பைத்தியக்காரன் ஆகிறதுக்கும் ஒரே கோடு தான். அதுதான் பவுண்டரி. Chanakya சொல்றாரு, அதிக நல்லவன் முதலில் பயன்படுத்தப்படுவான். ரெஸ்பெக்ட் வேண்டும்னா யூஸ் ஆகிறதை நிறுத்து. எல்லாரையும் நம்பாதே, சிலரை சோதனைக்கு உட்படுத்து, யாரையும் முழுசா நம்பாதே. ட்ரஸ்ட் ஏர்ன் ஆகணும்னா ஃப்ரீயா கிடையாது. இந்த உலகம் உன்னை காப்பாத்தாது, உன் புத்தி தான் உன்னை காப்பாத்தும். நினைச்சுக்கோ, எல்லாரையும் நம்பாத. அது பணத்தின் விதி, அது உயிர் விதி. Chanakya சொல்றாரு, நம்பிக்கை கண்ணோடு இருக்கணும், மூளையை தூக்கி எறியக்கூடாது. விதி மூன்று, பணம் புஸ்தகத்திலிருந்து வராது, அறிவிலிருந்து வரும். நீ படிச்ச புத்தகம் உன்னை பணக்காரன் ஆக்கலனா அது அறிவு இல்ல, அது தகவல். இந்த உலகத்துல பணம் டிகிரிக்கு வராது, பயன்படுத்துற அறிவுக்குத்தான் வரும். Chanakya சொல்றாரு, அறிவு இருந்தும் பயன்படுத்தாதவன் பசியுள்ள அரசன். புத்தகம் படிச்சதால யாரும் பணக்காரன் ஆகல, அறிவை நடவடிக்கையா மாத்தினதால தான் ஆனாங்க. நீ படிச்ச டிகிரி உன்னை வேலைக்கு தயார் பண்ணும், பணம் சம்பாதிக்கல்ல. சர்டிபிகேட், மார்க், ரேங்க் இதெல்லாம் உன் வால்ட்டா நிரப்பாது. ஸ்கில் பிளஸ் எக்ஸிகியூஷன் தான் பணத்தை உருவாக்கும். அறிவு இருக்கு, ஆனா ஸ்கில் இல்லைன்னா நீ லெக்சர் கேட்கிறவன். ஸ்கில் இருக்கு, ஆனா எக்ஸிக்யூட் பண்ணலனா நீ கனவுக்காரன். அறிவு plus skill plus action ஷான்ஸ் wealth. இந்த உலகம் அறிவாளுக்கு சம்பளம் தராது, பிரச்சனை தீர்ப்பவனுக்கு தான் பணம் தரும். ப்ராப்ளம் சால்வ் பண்ணு, வேல்யூ கிரியேட் பண்ணு, டிமாண்ட் பில்ட் பண்ணு. டிமாண்ட் இருக்கிற இடத்துல தான் பணம் தானா வரும்.
Chanakya எச்சரிக்கிறாரு, பாடசாலையில் கற்றது வாழ்க்கைக்கு போதாது. நீ தினமும் லேர்ன் பண்ணணும், அப்கிரேட் பண்ணணும், அடாப்ட் பண்ணணும். கற்றலை நிறுத்தின நாளே ஏழ்மை ஆரம்பம். அதனால புக்ஸ் ரீட் பண்ணாதேன்னு நான் சொல்லல, புக்ஸ்லயே சிக்காதே. ஒரு ஐடியா, ஒரு ஸ்கில், ஒரு மூவ், ஆக்ஷன் எடுக்காத அறிவு அறிவே இல்லை. நினைச்சுக்கோ, பணம் புத்தகத்துல இல்ல, மூளையில இருக்கு. அதனால கற்றதை பயன்படுத்து, அப்பதான் பணம் வரும். விதி நான்கு, ஒரு வருமானம் ஒரு அபாயம். ஒரே இன்கமை நம்பி நிம்மதியா தூங்குறவன் அவன் பாதுகாப்புல இல்ல, அவன் அபாயத்துல இருக்கான். ஜாப் இருக்குன்னு நீ சேஃப்னு நினைக்காதே. ஒரே வருமானம் ஒரே விபத்து. Chanakya சொல்றாரு, ஒரே தூணை நம்பி வீடு கட்டாதே. ஒரு தூண் உடைஞ்சா வீடு முழுசா விழும். அதே மாதிரி ஒரே இன்கம் உடைஞ்சா உன் வாழ்க்கை உடையும். ஒரு ஜாப் உனக்கு சம்பளம் தரும், ஆனா உனக்கு பாதுகாப்பு தராது. Company decision, manager mood, market crash, இதுல எதுவும் உன் கண்ட்ரோல்ல இல்ல. கண்ட்ரோல் இல்லாத இடத்துல செக்யூரிட்டி இல்ல. அரசனிடம் ஒரே வழி இருந்தால் அவன் அடிமை. சேலரி மட்டும் இருந்தா நீ ஸ்கில் ஸ்லேவ். மாதம் முடியும் வரை காத்து கிடக்கணும். ஊதிய உயர்வு கிடைக்கணும். Loan pressure. இது வாழ்க்கை இல்ல, இது சர்க்கிள். பணக்காரன் ஒரே வழியில பணம் தேட மாட்டான். Skill income, business income, asset income. ஒரு வழி நின்னா மற்ற வழி ஓடும். இதுதான் ரிச் மைண்ட்செட். Chanakya சொல்றாரு, சிறியதை குறைத்து பார்க்காதே. Small side income, night learning, weekend building. சிறியதுதான் பெரியதுக்கான வாசல். நேரத்தை விற்கிறவன் ஒரு லிமிட்டுக்கு மேல பணம் சம்பாதிக்க முடியாது. நேரம் முடிஞ்சா வருமானமும் முடியும். Chanakya சொல்றாரு, நேரத்தை கட்டுப்படுத்துபவன் பணத்தை கட்டுப்படுத்துவான். நீ இப்போ நினைக்கிற லேட ஸ்டார்ட் பண்ணலாம். லேடுன்னு சொன்னவங்க எல்லாம் இன்னும் லேட்டர்ல தான் இருக்காங்க. டெய்லி பண்ணுன டேங்கர் தான். நினைச்சுக்கோ, ஒரே வருமானம் பாதுகாப்பு இல்ல, அது அபாயம். பல வழி உருவாக்கு, அப்பதான் நீ பாதுகாப்பா இருப்ப. விதி ஐந்து, பணத்தை சேமிக்காதே, பணத்தை கட்டுப்படுத்து. நீ சேமிக்கிற பணம் உன்னை பணக்காரனாக்காது, நீ கட்டுப்படுத்துற பணம் தான் உன்னை ராஜாவாக்கும். பல பேர் நினைக்கிறாங்க சேவ் பண்ணினா ஃபியூச்சர் சேஃப். Chanakya சொல்றாரு, செல்வம் சேர்த்தவன் இல்ல, செல்வத்தை ஆட்சி செய்தவன் தான் பணக்காரன். பணம் கையில இருக்கணும், ஆனா மனசு பணத்துக்கு அடிமையா இருக்கக்கூடாது. சேவிங் வெர்சஸ் கண்ட்ரோல் டிஃபரன்ஸ் என்ன? சேவிங் என்றால் என்ன? பேங்க்ல தூங்கும் பணம், இன்ஃப்ளேஷன்ல ஊருகும் பணம், பயத்தால் மறைத்த பணம். கண்ட்ரோல் என்றால் எங்கு செலவு, எங்க முதலீடு, எங்க ஸ்டாப். சேவிங் பாதுகாப்பு தான், ஆனா கண்ட்ரோல் பண்ணா அதிகாரம் பண்ணலாம். தேவையில்லாத செலவு எதிர்காலத்தை திருடும். Show off, E M I lifestyle, status chase. உன் வாங்கின காரு, ஃபோன், ட்ரெஸ் உன்னை பார்க்கறதுக்கு பணக்காரன் மாதிரி காட்டலாம், ஆனா பணக்காரன் ஆக்காது. டைம் மற்றும் எமோஷன் கண்ட்ரோல். பண கட்டுப்பாடு மணி மட்டும் இல்ல, time control, emotion control, emotional buying, impulse spending, comparison life. உணர்ச்சியால செலவு செய்தவன் புத்தியால் ஏழை ஆகுவான்.
Chanakya சொல்றாரு, உழைப்பால் வரும் பணம் உழைக்காத போது நிற்கும். ஆசெட் பில்ட் பண்ணு. Skill asset, business asset, knowledge asset. Asset இல்லைனா சேவிங் பாயிண்ட்லெஸ். அரசன் போல பட்ஜெட் போடு. அரசனோட மென்டாலிட்டி எப்படி இருக்கும்? முதல் சேவிங் பண்ணு, மீதமுள்ளதை செலவு செய், சந்தோஷத்திற்கு முன் முதலீடு செய். அடிமையோட மென்டாலிட்டி எப்படி இருக்கும்? முதல் செலவு செய்கிறான், மீதமுள்ளதை சேமிக்க நினைக்கிறான், முதலீட்டை ஒரு நாளுக்கு தள்ளுகிறான். கடைசி எச்சரிக்கை, ஆர்டர் தவறினால் வாழ்க்கையே தவறும். Chanakya எச்சரிக்கிறாரு, சிறு துளை பெரு கப்பலை மூழ்கடிக்கும். Small expenses, big damage. Daily coffee, random subscriptions, useless upgrades, leak stop பண்ணலனா பணம் ஓடும். கட்டுப்பாடு தான் சுதந்திரம். கட்டுப்பாடு வான்சஸ் சுதந்திரம். இஎம்ஐ பிரஷர் இல்ல, எமர்ஜென்சில பதட்டம் இல்ல, முடிவு எடுக்கும் அதிகாரம் இருக்கு. நீ கட்டுப்பாட்டு இருந்த பணம் உன்னை கட்டுப்படுத்தாது, நீ தான் பணத்தை கட்டுப்படுத்துவ. இதுதான் ரிச் லைஃப். நினைச்சுக்கோ, சேவிங் ஒரு பழக்கம், கண்ட்ரோல் ஒரு அதிகாரம். பணத்தை சேமிக்காதே, பணத்தை ஆட்சி செய். விதி ஆறு, எல்லாருக்கும் நல்லவன் ஆகாதே. நீ எல்லாருக்கும் நல்லவனாக முயற்சி பண்ணினா கடைசியில யாருக்கும் பயனில்லாதவனா மாறிடும். உன் நல்ல மனசு இந்த உலகத்துக்கு ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பை பல பேர் பயன்படுத்த மாட்டாங்க, பயன்படுத்தி சுரண்டிடுவாங்க. Chanakya சொல்றாரு, நல்லவனாகாதே, அறிவாளியா ஆகு. இந்த உலகத்துல எல்லாருக்கும் நல்லவனானவன் ஒரு நாளும் அரசனாக முடியாது. அவன் என்ன ஆகுவான் தெரியுமா? எல்லாருக்கும் வேலைக்காரன், எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவான், எல்லாருக்கும் எஸ் சொல்லுவான், எல்லாருக்கும் ஸ்மைல் பண்ணுவான். ஆனா உனக்கு ஹெல்ப் பண்ண யாரும் வரமாட்டாங்க. நீ விழுந்தா அந்த நல்லவன் ஸ்டேட்டஸ் உன்னை காப்பாத்தாது. இந்த உலகம் நல்லவனை விரும்புறது அவன் எதிர்த்து பேச மாட்டான்னு தான். நல்லவன இருந்து என்னென்ன நடக்கும்? பவுண்டரிஸ் இருக்காது, செல்ஃப் ரெஸ்பெக்ட் கம்மியாகும். இவனா பரவாயில்ல அப்படின்னு மைண்ட் செட். Chanakya சொல்றாரு, பயப்படுறவனை எல்லாரும் நேசிப்பாங்க, ஆனா மதிப்பாங்களா? மதிப்பு வரணும்னா நீ உன்னை மாத்திக்கணும். பணம் சம்பாதிக்கணும்னா நீ எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. கிளைண்ட் அன்ஹாப்பி ஆகலாம், ஃப்ரெண்ட் டிஸ்டன்ஸ் போகலாம், ரிலேட்டிவ் ஹேட் பண்ணலாம். ஆனா உன் வளர்ச்சி அவங்களுக்கு எப்போதும் அன்கம்ஃபர்டபுள் தான். உன் இலக்கை பாதுகாக்க சில உறவுகளை நீ தியாகம் செய்ய தெரிஞ்சிருக்கணும். நீ நோட்டீஸ் பண்ணியிருக்கியா? அரசன், சிஇஓ, லீடர் இவங்க எல்லாரையும் ஹாப்பி இருக்க முயற்சி பண்ணுவாங்களா? இல்ல, அவங்க செய்யறது right decision, hard decision, lonely decision. அதனால தான் அவங்க மேல இருக்காங்க. மக்கள் பேசுவாங்க, விமர்சிப்பாங்க, குறை சொல்லுவாங்க. ஆனா அதுதான் அவங்களோட விலையே. இதனாலதான் விதி ஆறு, எல்லாருக்கும் நல்லவன் ஆகாதேன்னு சொல்றாரு. கைண்ட் ஆகு, வீக் ஆகாதே. ஹெல்ப்ஃபுல் ஆகு, ஸ்லேவ் ஆகாதே. காம் ஆகு, சைலண்ட் விக்டிம் ஆகாதே. ரெஸ்பெக்ட் வேணும்னா நீ ஃபர்ஸ்ட் உன்னையே ரெஸ்பெக்ட் பண்ணணும். நல்லவன் ஆகாதே, கடினமானவனாகு. உலகம் உன்னை நேசிக்காத போதும் கூட உன் இலக்கு உன்னை காப்பாத்தும். விதி ஏழு, இன்னைக்கு கஷ்டமா இருக்கும், நாளைக்கு நீ ராஜாதான். இன்னைக்கு உனக்கு கஷ்டமா இருக்கும், அவமானமா இருக்கும், யாரும் மதிக்காத நிலையும் கூட இருக்கும். ஆனா இதை ஞாபகம் வச்சுக்கோ, இன்னைக்கு கஷ்டப்படுறவன் தான் நாளைக்கு ராஜாவா மாறுவான். Chanakya சொல்றாரு, வலிய சகிக்க தெரிஞ்சவன் அதிகாரம் பிடிக்க தகுதியானவன். கஷ்டம் வந்தா பல பேர் நினைப்பாங்க, என் வாழ்க்கை முடிஞ்சிடுச்சுன்னு. ஆனா அதுதான் இல்ல, அப்போதான் உன் வாழ்க்கை ஆரம்பமாகும். கஷ்டப்படுற நிலைமை, ரிஜெக்ஷன், ஃபெயிலியர், லோன்லினஸ், இவையெல்லாம் கடவுள் தர்ற பனிஷ்மெண்ட் இல்ல, அதுதான் ட்ரைனிங். உன்னை ராஜாவா மாத்துற முதல் கட்ட பயிற்சி. இப்போ உன்னோட நிலைமை யாருக்கும் புரியாது. ஃப்ரெண்ட்ஸ்லாம் சிரிப்பானுங்க, ரிலேட்டிவ்ஸ்லாம் குறை சொல்லுவாங்க, சொசைட்டி உன்னை இக்னோர் பண்ணும். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் வேர்ஷன் நீ இல்ல. உள்ள உருவாகிற ராஜா அவங்களுக்கு தெரியாது. கஷ்டப்படுற காலத்துல அமைதி தான் உன் ஆயுதம். இன்னைக்கு நீ வேலை தேடுறவன், கடன் சுமக்கிறவன், அடுத்தவனுக்காக காத்திருக்கிறவன். நாளைக்கு உன்னை தேடி வருவாங்க, உன் முடிவுக்காக வெயிட் பண்ணுவாங்க. உன் டைம்க்கு வேல்யூ இருக்கும். ஆனா அது ஃப்ரீயா வராது. இன்னைக்கு நீ தாங்குற வழிதான் நாளைக்கு உன் சிங்காசனம். ராஜா ஆகிறதுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தனும் ஒரு இருட்டான காலத்தை கடந்துதான் ஆகணும். யாரும் பேசாத இரவு, உன் கண்ணீரோட தூக்கம், எனக்கே நான் சரியான்னு கேள்வி. இந்த ஃபேஸ்ல தான் நீ உண்மையா தனியா நிக்க கத்துக்கிற. Chanakya சொல்றாரு, தனிமையை ஜெயிச்சவன் தான் உலகத்தை ஜெயிப்பான். இப்ப குவிட் பண்ணாதே, இப்ப பிரேக் ஆகாதே. ஏன்னா நீ இவ்வளவு தூரம் வந்ததே நீ சாதாரணவன் இல்லைன்னு அர்த்தம். உன் கஷ்டம் உன்னை டிஸ்ட்ராய் பண்ண வரல, உன்னை கிரவுன் போட தான் வந்திருக்கு. இன்னைக்கு கஷ்டம்தான், நாளைக்கு ராஜா. இது கனவு இல்ல, விதி. நீ தாங்கினா நேரம் உன்னை உயர்த்தும். இளமையில் சிரமப்படாதவன் முதுமையில் பிச்சை எடுப்பான். இதுதான் Chanakya ரூல் ஏழு. விதி எட்டு, பணம் வேணும்னா தனிமையை ஏத்துக்கோ. பணம் வேணும்னா முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, நீ தனியா நிக்க கத்துக்கணும். கூட்டம் இருக்கிற இடத்துல கனவு வளராது, அமைதி இருக்கிற இடத்துல தான் பணம் உருவாகும். Chanakya சொல்றாரு, அதிகாரம் அமைதியில தான் பிறக்குது. தனிமைன்னா யாரும் இல்லைன்னு அர்த்தம் இல்ல. டிஸ்ட்ராக்ஷன் இல்ல, டிராமா இல்ல, டைம் வேஸ்ட் இல்ல. நீ உன்னோட எண்ணங்களோட நேரம் கழிக்கிற இடம்தான் தனிமை. அங்கதான் உன் மூளை வேலை செய்ய ஆரம்பிக்கும். கூட்டத்துல சிரிப்பு அதிகமா இருக்கும், குரோத்தையும் குறைவா இருக்கும். எல்லாரும் சேம் டாபிக்கை பேசுவாங்க, சேம் காசிப், சேம் ஃபியர். அந்த கிரவுட்ல இருந்து வெளியே வந்தவன் தான் பணத்துக்கு நெருக்கமானவன். எல்லாரும் போற வழி அதிகாரம் போகாத வழி. பணக்காரன் எப்படி உருவாகிறான் தெரியுமா? அவன் பார்ட்டிஸ் மிஸ் பண்ணுவான், கால்ஸ் இக்னோர் பண்ணுவான், ஸ்லீப்பை தியாகம் பண்ணுவான். ஏன்னா அவன் மொமெண்ட்ரி ப்ளஷருக்கு இல்ல, லாங் டேர்ம் பவருக்கு வேலை செய்யறான். தனிமை அவனுக்கு தண்டனை இல்ல, அது அவனோட ஸ்ட்ராட்டஜி. லோன்லியா இருக்கிறவன் தப்பா நினைப்பாங்க, அலோனா இருக்கிறவன் திட்டம் போடுவான். தனிமை உன்னை வீக்கா மாத்தல, உன்னை ஷார்ப்பா மாத்துது. அந்த ஷார்ப் மைண்டு தான் பணத்தை அட்ராக்ட் பண்ணுது. இது நிரந்தரம் இல்ல, இது ப்ரிப்பரேஷன். இப்போ நீ தனியா உழைச்சா நாளைக்கு எல்லாரும் வந்து உன்னை சுத்தி வருவாங்க.
Chanakya சொல்றாரு, தனிமையை தாங்கியவன் அதிகாரத்தை தாங்குவான். பணம் வேணும்னா தனிமையை ஏத்துக்கோ. கூட்டத்தை இழந்தாலும் பரவாயில்ல, கனவை இழக்காதே. இதுதான் Chanakya ரூல் எட்டு. விதி ஒன்பது, பணக்காரனாகிற ரகசியம். பணம் வராததுக்கு காரணம் உலகம் இல்ல, காரணம் உன் பழக்கம்தான். பணக்காரன் ஆகிற ரகசியம் எங்கேயும் ஒளிச்சு வைக்கல. ஆனா அதை செய்ய மனசு பலருக்கு இல்ல. Chanakya சொல்றாரு, ரகசியம் தெரிஞ்சாலும் அதை பின்பற்றுவான் தான் ராஜா. பணக்காரன் ஆகிறது லக் இல்ல, லாட்ரி இல்ல, ஷார்ட்கட் இல்ல, ஓவர் நைட் மிரக்கல் இல்ல. ஒரே ரகசியம், நாள்தோறும் ஒரே மாதிரியான ஒழுக்கம். அந்த டிசிப்ளின் தான் பணத்தை அடிமையாக்குது. உயர்ந்த இன்கம் இருந்தாலும் கண்ட்ரோல் இல்லைன்னா நீ ஏழைதான். சிறிய இன்கம் இருந்தாலும் கண்ட்ரோல் இருந்தா நீ ராஜா தான். கையில பணம் இல்லாதவன் ஏழை இல்ல, கட்டுப்பாடு இல்லாதவன் தான் ஏழை. பணக்காரன் சத்தம் போட மாட்டான், அவன் பிளான் போடுவான். ஷோ ஆஃப் இல்ல, சைலண்ட் ஒர்க். டுடே என்ஜாய்மெண்ட் இல்ல, டுமாரோ எம்பையர். அவன் பெருமை பேச மாட்டான், ரிசல்ட் தான் பேசும். பணக்காரன் சுவாரஸ்யமில்லாத சாதாரண விஷயங்களை மீண்டும் மீண்டும் செய்கிறான். அது என்னன்னா, சேமிக்கிறான், முதலீடு செய்கிறான், கற்றுக்கொள்கிறான், செயல்படுத்துகிறான். ஏழை செய்யும் விஷயம் என்னன்னா, செலவு செய்கிறான், ஒப்பிட்டு பார்க்கிறான், புகார் சொல்கிறான், குற்றம் சுமத்துகிறான். இதுதான் வேறுபாடு. பணக்காரனாகிற உண்மையான ரகசியம் ரெஸ்பான்சிபிலிட்டி. எல்லாத்துக்கும் உன்னை நீயே பொறுப்பு எடுத்துக்கோ. அந்த நிமிஷத்துல தான் உன் வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும். Chanakya சொல்றாரு, பொறுப்பை ஏற்றவன் அதிகாரத்தை அடைவான். பணக்காரன் ஆகிற ரகசியம் ஒரு வார்த்தையில ஒழுக்கம். அதை தினமும் ஃபாலோ பண்ணு, அதிகாரம் உன்னை தேடி வரும். இதுதான் Chanakya ரூல் ஒன்பது. கடைசியா Chanakya சொல்றாரு, பணம் இல்லாத மனிதன் நிழல் மாதிரி, வெளிச்சம் இருந்தாதான் மதிப்பு. இந்த வார்த்தை கசப்பா இருக்கலாம், ஆனா அதான் உண்மை. இந்த உலகம் உன் கண்ணீரை மதிக்காது, உன் வேல்யூயை தான் மதிக்கும். நீ எவ்வளவு கஷ்டப்பட்டன்னு யாருக்கும் கவலை இல்லை. நீ எவ்வளவு தியாகம் செய்தாய்ன்னு யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனா நீ எவ்வளவு சம்பாதிக்கிறாய், எவ்வளவு கட்டுப்பாட்டுல இருக்கிறாய், அதுதான் உன் மதிப்பு. வலியால் கிடைக்கும் இரக்கம் தற்காலிகமா இருக்கும். அதிகாரத்தால் கிடைக்கும் மரியாதை தான் நிரந்தரமா இருக்கும். பணக்காரன் ஆகிறது தவறில்ல, பணம் வேண்டாம்னு நடிக்கிறது தான் பெரிய பொய். பணம் இல்லாம வாழ்றது தான் உண்மையான தவறு. ஏன்னா பணம் இல்லாதவன் எப்போதும் காம்ப்ரமைஸ் பண்ணுவான். ட்ரீமா டிக்னிட்டியா டிசிஷனா நீ தனியா அழுதா உலகம் நின்னு பார்க்காது. உன் குடும்பம் கூட ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அமைதியா போயிடும். ஆனா நீ உயர்ந்தா அதே உலகம் உன்னை சுத்தி வரும். இது கொடுமை இல்ல, இது விதி. இப்போ கேள்வி இந்த உலகம் இல்ல, நீ. இன்னைக்கும் நீ எக்ஸ்கியூஸ் சொன்னா நாளைக்கும் நீ எக்ஸ்பிளைன் பண்ணதான் போற.
Chanakya சொல்றாரு, மாற்றம் செய்யும் வலி ஒரு நாள் தான், மாறாத வலி ஒரு வாழ்க்கை. இது வார்னிங், மோட்டிவேஷன் இல்ல. இன்னைக்கு நீ மாற்றம் செய்யலனா உன் வேலை உன்னை மாற்றும், உன் கடன் உன்னை மாற்றும், உன் சூழ்நிலை உன்னை மாற்றும். அப்போ நீ சாய்ஸ் இல்லாம சேஞ்ச் ஆகுவ. இன்னைக்கும் நீ மாற்றம் செய்யலனா நாளைக்கு உன் வாழ்க்கை உன்னை மாற்றும். இதுதான் Chanakya-ரின் கடைசி எச்சரிக்கை. இந்த உண்மை உனக்குள்ள ஏதாவது ஒன்றை அசைத்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது என்டர்டெயின்மெண்ட் சேனல் இல்ல, இது டிரான்ஸ்ஃபர்மேஷன் சேனல். Chanakya விதிகள் எல்லாருக்கும் இல்ல, தயாரானவனுக்கு மட்டும்.